Hello everyone, welcome back to my channel Review three sixty. நான் இன்றைக்கு ஈஸி மெத்தடில் பிகினர்ஸ்க்கும் செய்யக்கூடிய மாதிரி கட்லெட் தான் செய்ய போகிறேன். இந்த கட்லெட் செய்கிறதுக்காக நான் ஒரு ஏழு உருளைக்கிழங்கு எடுத்துக்கிறேன். இதை நல்லா தோலை சீவி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு சேர்க்குறீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு சேர்த்திங்கண்டா போதும். இப்போ இதை அவிச்சு எடுக்கிறதுக்காக நான் மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி இதெல்லாம் சேர்த்திக்கிறேன். நீங்களும் இது மாதிரி அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இதை நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் அப்படி சேர்க்குறீங்கன்னு சொன்னால் ரெண்டாக ஒரு உருளைக்கிழங்க இரண்டாக வெட்டி சேர்த்திங்கண்டா சரி. நீ இப்போ தான் எங்களோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் இனி வர ஒவ்வொரு புதிய ரெசிபிஸும் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பிகினர்ஸ்க்கும் ஈஸியாக செய்யக்கூடிய மாதிரி தான் நான் போட்டிக்கிற எல்லா ரெசிபிஸுமே இருக்கும். நீங்கள் அது மாதிரி பார்த்து செஞ்சு கொள்ளலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதில் முழுமையான பயனை அடைஞ்சு கொள்ளலாம். இப்போ இதுக்கு நான் வந்து கொச்சிக்காய், அடுத்தது வெங்காயம், கருவேப்பிள்ளை, அடுத்தது செமன் செமன் துண்டுகள் எடுத்து வச்சுக்கிறேன். அதோட கூனியும் சேர்த்துக்கொள்கிறேன். லீக்ஸும் சேர்த்து தான் செய்கிறேன். முதல்ல இதுக்கு ஒரு தாச்சியை சூடு பண்ணி அதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடாவின பிறகு இதில் நான் வெட்டி வச்சுக்கிற வெங்காயம் எல்லாம் சேர்த்திக்கொள்கிறேன். வெங்காயத்தை இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது வதங்குற டைம்லேயே நாங்கள் லீக்ஸையும் இதோடு சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்வோம். அடுத்தது நான் இதுக்கு மூட்டை கொச்சிக்காய் தான் சேர்த்திக்கிறேன். நல்ல உரப்பாய்க்கும் அப்படின்றனால தான் மூட்டை கொச்சிக்காய் சேர்த்து செய்கிறேன். நல்ல ஒரு டேஸ்ட் வரும், டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் ஆயிக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை நல்லாவே வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கு சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்தது உப்பு உப்பு தூளும் சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஈவினிங் டைமில் நீங்கள் பிள்ளைகளுக்கு இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இது நல்லா வதங்கிட்டிக்கு. இந்த டைமில் நான் நல்லா கழுவி வச்சுக்கிற கூனியை இதோடு சேர்த்துக்கொள்கிறேன். கூனி போட்டு ஒரு முறை செஞ்சு பாருங்கள், சுவை சூப்பராக இருக்கும். கூனியை நல்லா அதோடு சேர்த்து வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதுக்கு நான் செமனையும் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த டைமில் நான் நல்லா அவிச்சு வச்சுக்கிற உருளைக்கிழங்குகளை இதோடு போட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உருளைக்கிழங்கோடு சேர்ந்து எல்லாம் நல்லா வதங்கி வந்திக்குது. இந்த கறிக்கு நீங்கள் மேலதிகமாக உரப்பு என்ன சரி சேர்க்கணும் அப்படின்னு சொன்னால் மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ இந்த கறியை சின்ன பால் சைஸில் நல்லா செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நான் கடலை மாவு, கோதுமை மாவு இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ நாங்கள் சின்ன பால்ஸ் மாதிரி செஞ்ச அந்த கட்லெட் எல்லாம் இதோட நாங்கள் நல்லா டிப் பண்ணி எடுக்கணும். இதுக்கு வந்து கோதுமை மாவு மட்டும் சேர்த்தியும் எங்களுக்கு இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் கோதுமை மாவு போதா போனனால தான் கடலை மாவு சேர்த்து செய்கிறேன். டூ டைம்ஸ் பரட்டி எடுக்கணும். ரெண்டு முறை இது மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இது நல்லா ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுக்கிறது தான். ஆயிலை நல்லா சூடு பண்ணி இதை பொரிச்செடுங்க. பொரிச்சு போக்குள்ள நீங்கள் வந்து ஒரு மு ஒரு சைடு நல்லாவே நல்லா பொரிப்பட்ட பிறகு அடுத்த சைடை பொரிச்சு எடுத்தீங்கன்னா சரி. நீங்கள் இதுக்கு அகப்பைட ஒரு குச்சியை வச்சு பரட்டினீங்கண்டா போதும். அப்போ உடையாமல் வரும் இந்த கட்லெட். இப்போ நாங்கள் இதை சாப்பிடுவோம் எப்படிக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பாருங்கள், இப்போ நான் சாப்பிட்றதுக்காக எங்களோட சாப்பாட்டு பிரியற ஒரு ஆளுக்கு தான் கொடுத்திக்கிறேன். வீடியோவில் மிச்ச நாளைக்கு போகிறோம் ஒரு புதிய ஆளை காட்டிக்கிறேன்.